ஹாய் உறவுகளே, மாலை இனிய வணக்கம். எல்லோரும் என்ன செய்கிறீங்க? அக்கா வந்து இன்றைக்கி வேலைக்கு போகல, லீவு, வார லீவு. வாரம் முடிச்சுட்டு வேலை பார்த்தாக்கா உடம்பு ரொம்ப டயர்டாயிரும்லங்க. அதனால் இன்றைக்கி வந்து ரெஸ்ட்டு. நம்மளால் வந்து அங்கே உட்காந்துருக்கிறாரு. அப்புறம் எல்லோரும் சௌரியமாக இருக்கீங்களா? என்ன செஞ்சுக்கிறீங்க? அக்கா வந்து ஒரு சின்ன பாட்டு பாட போகிறேன். இதில் இன்னைக்கு ஜாலியாக நல்லா தூங்குனாரு, நல்லா உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறாரு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னு பாருங்க.
இங்கே எந்த மாதிரி பாருங்க.
இங்கிட்டு இதில் இல்லை,
என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? மாலை
இந்த முடி வெட்ட அவருக்கே தோணலை. அவர் முடி வெட்டுறதுக்கு அவருக்கே தோணலை. நான் போய் வெட்டி என்னமோ எனக்கு முடி வெட்டுற மாதிரி போய் முடி வெட்டு வெட்டுன்னு சொல்லி இன்னைக்கு போய் வெட்டிட்டு வந்திருக்காருங்க. பாருங்க, ஒரு சின்ன பாட்டு பாடுறேன் பாருங்க, பிடிச்சிருக்கான்னு பாருங்க.
நல்லா
அவரை சிரிப்பாக இருக்கு. செவரளி தோட்டத்தில் ஒன்றை நினச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. நீ பாடு.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆசையோடு சுத்தி சுத்தி பார்க்கையில உங்க நினப்பு.
தப்பா பாடு. பாய்.